See, ஒவ்வொரு கொள்கையும் வந்து சிறந்த கொள்கை இஸ்லாம்ல. இஸ்லாம்ன்றது முஸ்லிம்ஸ் மட்டும் ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் கிடையாது, எல்லாருமே ஃபாலோ பண்ணலாம்.
ஆமா.
ஏன்னா விபச்சாரம் பண்றது தப்புன்றாங்க, குடிக்கிறது தப்புன்றாங்க, வட்டிக்கு காசு வாங்காத கொடுக்காதன்றாங்க.
ம். ம். ம்.
அஹ் இந்த மாதிரி அஞ்சு நேரம் நம்மளை படைத்தவனை வணங்க சொல்றாங்க.
ம். ம்.
எதுவுமே தப்பில்லை, எல்லாருமே செய்ய வேண்டிய அஹ், கொள்கைகள் தான் இஸ்லாம்ல இருக்கு.
ம்.
அதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம்னு பாத்தீங்கன்னா ஜக்காத்துன்னு ஒண்ணு இருக்கு.
ஓகே.
ஜக்காத்துனா நம்ம சம்பாதிக்கிற பணத்துல இரண்டரை பர்சன்ட் வந்து இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும்னு கட்டாயம் இருக்கு. It's a rule in Islam.
ம். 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 ம்.
அப்படி ஒவ்வொருத்தரும் சம்பாதிக்கிற பணத்துல இரண்டரை பர்சன்ட் வந்து ஏழைகளுக்கு கொடுத்தா ஏழ்மையே இருக்காது இந்த நாட்டுல, எல்லாருமே வசதியா இருக்கலாம்.
ம். ம்.
அதுதான் ரசூல்லா நபிகள் நாயகம் அந்த அந்த க- சட்டத்தை கொண்டு வந்தது. அஹ் நான் கடைபிடிக்கிறேன், அதுல ரொம்ப ஸ்ட்ரிக்டா கடைபிடிக்கிறேன்.
ம்.
எல்லாரும் கடைபிடிச்சாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அந்த பில்லர்ஸ் ஆஃப் இஸ்லாம்ல ஜக்காத்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம்.
ம்ஹ்ம். ம்.